Thiruvarur district. நான் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் சத்யசீலன். மன்னார்குடி பக்கத்தில் ஒரு வில்லேஜில் நாங்கள் இருக்கிறோம். நான் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் கடந்த ஒரு வருஷமாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த back pain வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. என்னன்னே தெரியல. எ- ரெண்டு மூணு டாக்டரை போய் நான் வந்து இதை பண்ணால் எல்லாருமே வந்து மாத்திரை மருந்து தான் கொடுத்தாங்க. யாருமே இதுக்கான சொல்யூஷன் யாருமே கொடுக்கல. அந்த மாத்திரை முழுங்குற நேரத்தில் மட்டும்தான் எனக்கு வலி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வலி வந்து எனக்கு திருப்பி வந்துடும். ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல சிஸ்டமேட்டிக் ஒர்க் தான் எனக்கு அதிகமாக இருக்கும். அந்த ஒரு ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ணுவேன், திருப்பி அந்த வலி வந்துடும். எனக்கு சொல்லவே முடியாது, என்னடா வலி இவ்வளோ கடுமையாக இருக்குது, என்ன பண்ணுறதே தெரில. ரொம்ப பயமாகவும் இருக்கும். ஐயோ இந்த பிரச்சனையாக இருக்குமோ அந்த பிரச்சனையாக இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும். இதில் என் கூட ஒர்க் பண்ணுற செல்வகுமார்னு ஒரு பையன் வந்து அவர் தான் இதை ரெஃபர் பண்ணார். இங்கே போய் பாரு, உனக்கு வந்து ஸ்பைன் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சாரை வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப ஒரு நம்பிக்கை வந்துச்சு எனக்கு. இப்போ சார் இதுதான் பிரச்சனைன்னு சொன்னப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அவங்க சொன்னதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு சிட்டிங் வந்தப்ப எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிலீஃப் ஆனது மாதிரி இருந்துச்சு. செகண்ட் சிட்டிங் வந்தப்போ ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட், தேர்ட் சிட்டிங் வந்தப்போ ஒரு எயிட்டி பர்சன்ட், ஃபோர்த் சிட்டிங் முடிக்கிறப்ப எனக்கு பெயின்லாம் வந்து இல்லாமல் போணுச்சு. இப்போ கரண்டில் வந்து ரொம்ப நாளைக்கு உட்காரப்ப தான் எனக்கு அந்த பெயின் வந்துச்சு. மற்றபடி இப்போ ஆல்ரெடி நான் வந்து ரொம்ப ஓகே வந்துச்சு. ரொம்ப சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
Okay sir.
Thank you sir.